வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கேஸ் சிலிண்டர் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வந்திருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்பிஜி சிலிண்டர் விநியோகத்தில் பயோமெட்ரிக் அடையாளம் பற்றிய புதிய கட்டுப்பாடுகள் குறித்து மக்களிடம் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மத்திய அரசும் எண்ணெய் நிறுவனமும் விளக்கம் அளித்துள்ளது. அதில் பிஎம்யூஒய் மற்றும் பிஏஹெச்ஏஎல் திட்டங்களில் பயன்பெறும் பயனாளர்களுக்கு ஆதார் அட்டையிலான இகேஒய்சி பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் இகேஒய்சி செய்ய மக்கள் பல்வேறு வழிகளை பயன்படுத்தலாம். ஏஜென்சிகளுக்கு நேரடியாக சென்று ஆதார் அட்டை மற்றும் கடந்த சிலிண்டர் பில் மூலம் பதிவு செய்யலாம். அல்லது மொபைல் செயலிகள் வழியாக Indane Bharat gas, H P gas போன்ற நிறுவனங்களின் செயலிகளில் பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை செய்யாவிட்டால் கேஸ் சிலிண்டர்கள் நிறுத்தப்படும் என்று உறுதி செய்யப்படாத தகவல் வெளியானதால் ஏராளமானவர்கள் ஏஜென்சிகளை நோக்கி வருகிறார்கள். இதனால் கேஸ் ஏஜென்சிகளில் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் சமூக ஊடகங்களில் பதிவு செய்யாவிட்டால் சிலிண்டர்கள் வழங்கப்படாது என்ற தகவல் வெளியானது. இதை எண்ணெய் நிறுவனம் மறுத்துள்ளது. சேவை நிறுத்தப்படவில்லை, ஆனால் திட்டங்களில் வரும் நலன்களை பெற இகேஒய்சி கட்டாயம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இகேஒய்சி கட்டாயம் என்று எண்ணெய் நிறுவனங்கள் முடிவெடுத்தது அல்ல, மத்திய அரசின் உத்தரவு. இது எப்போது வேண்டுமானாலும் எளிதாக பதிவு செய்யலாம், கால அவகாசம் எதுவும் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.